பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். ஒவ்வொரு நாள் காலை தியானமும் நம்மில் அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை அறிந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வை குறித்து ஒரு காரியத்தை கற்றுத்தர விரும்புகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்வாயாக. ஒரு பட்டணம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டுமானால் அதை சுற்றி ஒரு பெரிய கோட்டை சுவர் இருக்க வேண்டும். அதிலே ஒரு மிகப்பெரிய வாசல், அடைக்கப்பட்ட வாசல் இருக்க வேண்டும். அந்த வாசல் வழியாய் மட்டும்தான் ஜனங்கள் உள்ளே வர வெளியே போக. அப்படி இருக்கும் பொழுதுதான் கொடுமை உன் தேசத்தில் நடைபெறாது, அழிவும் நாசமும் உன் கிராமத்துக்குள்ளே உன் பட்டணத்துக்குள்ளே வராது. அதே போல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பல நேரங்களிலே வேதனையோடு கதறுகிறோம். ஆண்டவரே, கொடுமையும் நாசமும் என் குடும்பத்திலே நடக்கிறது, எதிர்பாராத இழப்புகளினாலே நான் வேதனையோடு இருக்கிறேன். என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், கடன் பாரங்கள், துக்கங்கள், வியாகுலங்கள் எங்களை வருத்துகிறதப்பா. இதிலிருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய ஒரு பட்டணத்தை பாதுகாக்க எப்படி மதில் சுவர் இருக்கிறதோ அதே போல ஆவிக்குர் ரீதியாய் நம்மை சுற்றிலும் ஒரு மதில் இருக்க வேண்டும். அந்த மதில் என்ன என்று அவர் சொல்லுகிறார், ரட்சிப்பு தான் உனக்கு மதில். வாசல்கள் கர்த்தரை துதிக்கும் துதிதான் அது வாசல்களாய் இருக்க வேண்டும். எப்போதும் கர்த்தரை துதிக்கிற துதி உன் இருதயம் முழுவதிலும் உன் வாயிலும் நிறைந்திருக்குமானால் பாவம் உன்னை அணுக முடியாது. அதாவது எதிரிகள் உன் வழியாய் வர முடியாது. துன்மார்க்கன் துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை என்று ஆகவேதான் bible சொல்லுகிறது.
மாத்திரமல்ல, ஒரு கிராம ஒரு நகரத்திற்கு கோட்டை சுவர் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நாம் ரட்சிக்கப்படுதல். ரட்சிப்பு தான் நமக்கு மதில். ஆண்டவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டு ஆண்டவருடைய இரத்தத்தால் நாம் மூடப்படும் பொழுது சத்துரு நம்மை தொட முடியாது. ஆண்டவரிடத்தில் கேட்பீங்களா? ஆண்டவரே நீ ரட்சி. ஒருவேளை மதில் சுவர் இடிந்து கிடக்கிறது, மறுபடியும் எழுப்பி கட்டும் ஆண்டவரே. உம்மை துதிக்கும் துதியோடு நான் வாழ உதவி செய்யும். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். ரட்சிப்பை மதிலென்றும் கர்த்தரை துதிக்கும் துதியை வாசலென்றும் சொல்வாயாக என்று சொன்னது போல எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வு பாதுகாக்கப்பட உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை வைத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை வைத்து பாதுகாத்தருளும். துன்மார்க்கனும் துன்மார்க்கத்தனமும் பாவமும் எங்களை அணுகாதபடி பார்த்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.